சசகுமாரே மதுரையில் சசிகுமாரனே எல்லாத்துக்கும் தெரியும் ஸோ அண்ணனோட பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம் வசந்தரா தங்கை கல்யாணத்துக்காக வந்திருக்கேன் நான் ஸோ வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம் அடுத்த படம் விடுதலை டூ முடிஞ்சிருச்சு இன்னும் கொஞ்சம் போஷன் எனக்கான போஷம் முடிஞ்சிச்சு கண்டிப்பாக அது இன்னும் ஒரு சீக்கிரத்தில் பட படம் வர ரெடியாக இருக்குது அடுத்த கருடன் இப்ப விடுதலைக்கு முன்னாடி கருடன் வந்துடும் முடிஞ்சிருச்சு ஆமா போயிட்டு இருக்கு விரைவில் கருடன் வரும் கண்டிப்பா விடுதலை மாதிரியே கருடன் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன் ஒரு நல்ல படமா இருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா சந்தோஷம் வாழ்த்துக்கள் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிட்டேன் கண்டிப்பா நல்லா இருக்கும் கண்டிப்பா ஒவ்வொரு தேர்வும் அது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இல்லைங்களா முன்னாடி வந்துட்டு எலெக்ஷன் வைக்கணும் ஒரு நல்ல தேர்தலாக இருக்கும் நினைக்கிறேன் நல்லதாவே இருக்கும் மக்களுக்கு நல்லதாவே அமைஞ்சா இன்னும் சந்தோஷம் அவர் என்னை அழைக்கல ஆமா அதனால அவருக்கு தெரியும் பிஸியா இருக்குன்னு தெரியும் அதனால கண்டிப்பா அது சொல்லிடுவாரு அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் எப்பவும் இருக்கும் எல்லாரும் கன்னிச்சாமி மாதிரி கன்னி ஓட்டுக்கா ரெடியா இருக்காங்க கண்டிப்பா உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டும் அது சாதாரண ஓட்டல்ல நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்கான ஒரு ஓட்டா இருக்கும் நம்ம வாழ்நாள் அத்தனை பேர் வாழ்க்கைக்கான ஒரு ஒரு ஓட்டு அது அது சாதாரண விஷயம் அத நல்லா கணிச்சு யாருக்கு போடணுமோ அத போடுவாங்க நம்பரு போடணும் 那。